வசுதேவருக்கும் தேவகிக்கும் குழந்தையாக மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம் கிருஷ்ணாவதாரம் இந்த அவதாரத்தில் கண்டவர் தம் மனதை கவரும் அழகுடன் கோவியர் கொஞ்சம் ரமணனாக விளங்கினான் கம்சனை கொன்றும் பஞ்சபாண்டவரை காத்தும் தர்மத்தை நிலைநாட்டினார் ஒருமுறை பூமாதேவி நாராயணனிடம் பகவானே பூமியில் நடக்கும் அக்கிரமங்களை என்னால் தாங்க முடியவில்லை விரைவில் இதற்கு ஒரு முடிவு கட்டுங்கள் என வேண்டினாள் அதற்கு நாராயணனும் சற்று பொறுமையாயிருக்கும்படி கூறினார் பல காலம் கழித்து பூமாதேவி நாராயணன் தாங்கள் சொன்னது போல இன்று வரை பொறுமையுடன் தான் இருக்கிறேன் ஆனால் முனிவர்கள் செய்யும் யாகத்தை கெடுப்பவர்கள் நாத்திகர்கள் காமுகர்கள் கொலை செய்பவர்கள் கொள்ளையடிப்பவர்கள் உழைப்பை திருடுபவர்கள் ஆகியோரையும் சேர்த்து சுமக்கிறேனே இவர்களின் எடையை தாங்கும் சக்தி எனக்கில்லை பிரபு இவர்களை அழிக்கும் அளவுக்கு பலமும் என்னிடமில்லை என்னையும் நான் தாங்கும் நல்லவர்களையும் இவர்களிடம் இருந்து காப்பாற்று பூமாதேவியின் புலம்பல் சத்தம் அந்த பரந்தாமனுக்கும் கேட்டது பிரம்மாவின் காதிலும் விழுந்தது சிவனும் கொதித்தெழுந்தார் சிவனும் பிரம்மனும் மற்ற தேவர்களும் முன் செல்ல பூமாதேவியும் அவர்களின் பின்னால் நாராயணனை சந்திக்க சென்றனர் இவர்கள் அனைவரும் வைகுண்டத்தில் நாராயணனின் வரவுக்காக காத்திருந்தனர் நாராயணன் வரவில்லை ஆனால் பிரம்மாவுக்கு ஒரு செய்தி மட்டும் வந்தது பிரம்மனே பூமாதேவியின் கவலையை விடச்சொல் உலகத்தில் உள்ள பாவிகளை அழிக்க நானே பூலோகத்தில் பிறக்கப் போகிறேன் அதற்கு முன்னதாக தேவர்கள் அனைவரும் பூலோகத்தில் உள்ள எது வம்ச இடையர்குலம் குடும்பங்களில் பிறக்க வேண்டும் எனக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்பதே அந்த செய்தி பிரம்மா மகிழ்ந்தார் பூமாதேவிக்கு தகவல் தெரிவித்தார் சிவனும் மற்ற தேவர்களும் மகிழ்ந்தனர் தங்கள் இருப்பிடங்களுக்கு சென்றனர் எல்லா தேவர்களும் யதுகுலத்தில் அவதரித்தனர் யதுகுலத்தின் அரசனாக இருந்தவர் சூரசேனன் இவரது புத்திரன் வசுதேவர் இவருக்கு தேவகர் என்பவரின் மகள் தேவகியை பெண் பார்த்து நிச்சயமாயிற்று தேவகரின் அண்ணன் உக்ரசேனன் போஜகுல மக்களின் ராஜாவாக இருந்தார் அவருக்கு ஒரு மகன் பெயர் கம்சன் தேவகி கம்சனின் சித்தப்பா மகள் கம்சன் தோற்றத்தால் தான் மனிதனே தவிர உள்ளத்தால் அசுரன் ஒரு சுபமுகூர்த்த வேளையில் தேவகியை கைப்பிடித்தார் வசுதேவர் தேவகிக்கு ஏகப்பட்ட சீர்வரிசையை அள்ளி கொடுத்தார் தேவகர் திருமணம் முடிந்தவுடன் மணமக்களை மணமகளின் சகோதரன் அவளது புகுந்த வீட்டில் கொண்டு விடுவது அக்கால வழக்கம் தேவகிக்கு உடன் பிறந்த சகோதரர்கள் இல்லை என்பதால் பெரியப்பா மகன் கம்சன் தன் தங்கையை தேரில் அழைத்துச் சென்றான் மின்னல் வேகத்தில் குதிரைகள் பறந்து கொண்டிருந்தன அப்பொழுது வானம் அதிர்ந்தது அங்கிருந்து ஒரு குரல் எழுந்தது நில்லு கம்சா போஜகுலத்தின் இளவரசனை இவ்வளவு தைரியத்துடன் பெயர் சொல்லி ஒருமையில் அழைத்து தடுத்து நிறுத்திய மாயக்குரலே யார் நீ என்ற கம்சனுக்கு பதிலாக பயங்கர சிரிப்பொலி வானிலிருந்து எழும்பியது மூடனே யமனுக்கு யாராவது தேரோட்டுவார்களா உன்னை போல் தான் உண்டா யார் அந்த யமன் என்கிறாயா உனது சகோதரியின் வயிற்றில் பிறக்க போகும் எட்டாவது குழந்தைதான் அது குரல் அடங்கிவிட்டது கம்சன் ஆவேசமானான் அத்தனை நாளும் ஊட்டி வளர்த்த அன்புத்தன் கையுடன் விளையாடிய காலத்தை மறந்தான் அவளுக்கு அன்றுதான் திருமணமே நடந்திருக்கிறது என்பதையும் மறந்தான் இந்த உலகத்து இன்பங்களை எல்லாம் எப்படி எப்படியோ துய்க்க வேண்டும் என கனா கண்டு கொண்டிருக்கும் அவன் மடிவதா தேவகி கேட்டாயா அசரீரி குரலை ஒழிந்து போ என்பவனாய் வாளை உருவினான் புதுமணப்பெண்ணை கொள்வதற்கு கம்சன் வாளுடன் பாய்ந்ததைக் கண்ட வசுதேவர் கம்சனை தடுத்தார் மைத்துனரே நீர் வீரத்தில் வல்லவர் உம்மை அழிக்க யாரால் இயலும் அசரீரி சொல்வது உண்மையே ஆனாலும் கூட தேவகி அதற்கு எப்படி பொறுப்பாவாள் அவளுக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தையால் தானே உமக்கு ஆபத்து நான் அவளுக்கு பிறக்கும் அத்தனை குழந்தைகளையும் உம்மிடம் ஒப்படைத்து விடுகிறேன் அவர்களை என்ன வேண்டுமானாலும் செய்யும் மேலும் மரணத்தைக் கண்டு நீர் அஞ்சுவீர் என நான் கனவிலும் எண்ணவில்லை மரணத்தை கண்டு மனிதன் ஏன் பயப்பட வேண்டும் மரணம் என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று அது எல்லாருக்கும் வந்து சேரும் அது எந்த நாள் என்பதும் குறிக்கப்பட்ட ஒன்றுதான் அப்படி இருக்க தைரியசாலிகள் மரணத்தை கண்டு அஞ்சுவார்களா தேவகியின் குழந்தை யால் இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் உமக்கு மரணம் சம்பவிக்கத்தானே போகிறது உனக்கு வயது இருபத்தி ஐந்து என்றால் நீர் ஏற்கனவே இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இறந்து விட்டீர் மனிதன் தான் கடந்து செல்லும் ஒவ்வொரு வினாடியும் மரணத்தின் வாசலை நோக்கித்தானே நகர்ந்து கொண்டிருக்கிறான் இந்த உண்மையை நீர் அறிந்திருந்தும் இவ்வாறு செய்வது முறையானதாக தெரியவில்லை என பணிவு கலந்ததும் அதே நேரம் அழுத்தமாகவும் தெரிவித்தார் கம்சன் கோபம் தணிந்தார்